இந்த ஒத்திவைப்பு வேலை பிரினரின் போதான இந்த ஒரு சில நிமிடங்கள் எங்களை போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம் நான் இந்த விடயத்திலேயே நான் உண்மையாகவே கிளணியிலே நான் பிறந்திருக்காவிட்டாலும் வளர்ந்திருக்காவிட்டாலும் உண்மை என்னவென்றால் நான் கொழும்பு தெற்கிலே கூட வாழ்ந்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நான் இருந்த வீடு நெஞ்சளவுக்கு கூட தண்ணி அங்கே வந்திருக்கிறது துட்டகம்மனு ஸ்ட்ரீட்டிலே ஸோ இது வந்து உங்களுடைய கொழும்பை பொறுத்த வரைக்கும் கழனியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பிரச்சனை மழை நேரங்களிலே இந்த தண்ணீரானது குடிமனைகளுக்கு போகின்ற போது இடப்பெயர்வுகள் இடப்பெயர்வுகள் என்று சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் பெறுகிறது நான் எங்களுடைய கிளிநொச்சி சம்பந்தமாக கதைக்க வேண்டும் உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியிலே இரணைமடு குளம் என்று ஒன்று இருக்கிறது மலை பாய்கின்ற நேரம் மழை மிகவும் மழையான நேரங்களில் கூட இப்போது கழனியிலே இருக்கிற பிரச்சனை போன்று இரணைமடு குளம் வந்து வான் பாய்கின்ற நாட்களிலே பெருமளவான மக்கள் வந்து அங்கே அங்கிருந்து இடப்பெயர்வார்கள் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் பெருமதி உள்ள ஏடிபி வங்கியினுடைய ஃபண்டிங்லே தான் இந்த இரணைமடு குளம் முப்பத்தி ஐந்து அடியிலிருந்து முப்பத்தி அடிக்கு உயர்த்தப்பட்டு அங்கிருக்கின்ற நீரை கடலிலே விரயம் செய்யாமல் ஜாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் அந்த அபிவிருத்தியை செய்திருந்த போதும் இன்று வரைக்கும் ஜாழ்ப்பாணத்துக்கு அந்த தண்ணி வரவில்லை டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் அவை பற்றி கதைக்கின்ற போது மீசாலைக்கு வந்திருக்கிறது அது ஒவ்வொரு இடங்களுக்கு வந்திருக்கிற

கேட்டுக்கொள்கிறேன் என்னென்றால் இந்த ஊழல் விடயமாக கதைக்கோணும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலையான தெளிப்பலை ஆதார வைத்தியசாலையிலே இப்போது கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பெருமதியான பணம் ஒரு டாக்டர் எஸ் அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன் பேர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த முப்பது மில்லியன் பெருமதியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு குஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்தை கேட்ட மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்தை ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள் சுகாதார அமைச்சிலே அந்த எந்த அனுமதியும் பெறவில்லை ஆனால் என்ன விடயம் என்றால் அதை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைக்கின்ற போது அதற்கு டிஃபர்மேஷன் வழக்குகளை போட்டுக்கொள்கிறார் ஆகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே கிருஷாந்தி அம்மாவினுடைய தனிப்பட்ட அந்த பண கொடுக்கல் வாங்கல் அந்த வைத்தியர் தேவனேசன் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார் தனக்கு அது தெரியாது வைத்தியர் கேதீஸ்வரன் சொல்லுகிறார் அதுக்கு மேலே இருக்கின்ற ஆடிஎச்எஸ் தனக்கு அது தெரியாது ஆனால் மில்லியன் கணக்கான பணம் வந்து தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையிலே பாவிக்கப்படுகிறது மிகப்பெரிய ஊழல் அந்த ஊழல் தொடர்பாக நான் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு இன்று தான் நான் வந்து கொண்டு